ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டிலே வந்து நாங்கள் குல்ஃபி ரெடி பண்ண போகிறோம். குல்ஃபினா ஒரு மூணே மூணு இன்க்ரீடியன்ஸ் மட்டும்தான் சேர்க்க போகிறோம். அதை வச்சு தான் ஐஸ் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஐஸ் வந்து எனக்கு யார் சொல்லி கொடுத்தான்னா, என் நாத்தனார் பசங்க 2 பேர், அவங்க தான் சொல்லி கொடுத்தாங்க. நேற்று பண்ணி எனக்கு கொடுத்துருந்தாங்க, சூப்பராக இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி நம்ம அதை ட்ரை பண்ணி நம்ம ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி நான் ட்ரை பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புதுசாக யாராவது நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் வந்து ஒரு அரை லிட்டர் பால் பாக்கெட் ஒன்று, அதுக்கப்புறம் வந்து ஆச்சி பாதாம் ட்ரிங்க் மிக்ஸ், அதுக்கப்புறம் சுகர். இது 3 மட்டும்தான் நம்ம இதில் யூஸ் பண்ண போகிறோம். பால் வந்து நம்ம தண்ணி ஊற்றாமல் காய்ச்சி வைக்கணும். இது வேறு. பால் தண்ணி ஊற்றாமல் காய்ச்சி இப்படி எடுத்து வச்சுக்கிறணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த பாதாம் மிக்ஸ் இருக்கு இல்லையா, இதை வந்து அதில் கொட்டணும்.
ஐஸ் கலர் மாமா. அது வேற, அது டேஸ்ட் நல்லா இருக்காது.
ஆமாம் ஆமாம், இல்லை என்ன இருக்குது, கொட்டுவோம், எல்லாத்தையும் கொட்டுவோம்.
ஐஸ் கலர் மாமா.
ஆமாண்டா, ஐஸ்கிரீம். இதில் வந்து ஆல்மண்ட் தான் தனியாக வச்சுருப்பாங்க போட்டு பாருங்க.
இன்னும் கொஞ்சம் போடுங்க, அந்த பாக்கெட்டு போடுங்க.
இப்படி ஸ்பூனா எதுவும் செய்ய வேணாம்.
இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்?
ஐஸ் கலர்
என்ன கலர் ஐஸ்கிரீம்?
மண்ணி கலரு.
மஞ்சள் கலர்.
என்ன மொக்கையாக
கலர் மாமா.
6 10 7.
பாத்துக்கணும். அம்மா தம்பிக்கு எழுதிட்டேன்.
தம்பிக்கு இல்லை, அது
தம்பிக்கு.
தம்பி
தம்பிக்கு இல்லை, அது திறக்க முடியாது. உள்ள தள்ளி வச்சிரு.
திறக்கவே முடியல அக்காவால, ரொம்ப டைட்டா.
அம்மா உனக்கு ஐஸ்கிரீம் பண்ணி தரேன், உட்காந்து பாரு.
வா அக்கா, அக்கா மடியில உட்காந்துக்க வா.
வா வா, அம்மா கிட்ட உட்காந்துக்க வா, இங்க வா.
பையன் நீ வெளியே போறியா?
எப்படி
நடிப்போயிடவா சாமி.
வீடியோ ஆன்லது இருக்கா?
நானும் குச்சி எடுத்து உட்காந்து.
அதுக்கு அக்னி கீழே மின்னிச்சு. பின் பின் பின்.
அத்தை
எங்க
அத்தை அதுக்கு தான் நம்ம இப்படி வச்சா குச்சி
சரி வருவோம்.
பிடிக்க கூட இடம் இருக்காது போல.
நம்ம வந்து ஐஸ்கிரீம் வந்து ரெடி பண்ணியாச்சு. இதை போய் நம்ம இப்போ போய் ஃப்ரிட்ஜில் வைப்போம், ஃப்ரீசரில் வைப்போம். ஒரு 4 மணி நேரம் இதில் வச்சுட்டு, இப்போ டைம் எத்தனை? இப்போ கரெக்டாக மணி 12 மணி ஆகுது. நம்ம 4 மணிக்கு எடுக்கலாம். 4 மணி நேரம் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எப்படி வருதுன்னு பார்ப்போம்.
4 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ போய் நம்ம ஐஸ் ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். ஆனால் நான் இடையில ஒரு 2-3 டைம் வந்து ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஒரு 1 ஹவராக வந்து கரண்ட்டு வேறு போயிடுச்சு. நம்ம இந்த மாதிரி செய்யும் போது தான் நமக்கு சோதனைகள்லாம் வரும். இப்போ ஐஸ் ரெடி ஆயிடுச்சு பாருங்களேன், சூப்பராக வந்திருக்கு. அந்த டம்ளர் பின்னாடி கொஞ்சம் தண்ணி மட்டும் கீழே அடியில் தண்ணியில் முக்கிட்டு எடுத்துகிட்டு பார்த்தோம்னா சூப்பராக வரும் டம்ளர்லேருந்து. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம குல்ஃபி எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக யாராவது நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.